கூட்டத்துல போயிருந்தா
இருமா, பேசுறேன் இருமா.
ஆமாப்பா, ஆட்சி வந்ததோட வேலையை கூட
ஆமாப்பா, ஆட்சிக்கு வந்ததோட வேலையை
ஆரோக்கியம், அவங்க பதில் சொல்லுவாங்க, கவர்மெண்ட் சைடு அவங்க பதில் சொல்லுவாங்க. இருங்க, நீங்க தகவலை கேட்டு அப்படியே உட்காருங்க.
நாங்க எங்க இருந்து கட்டுறது? எங்களால கட்ட முடியாது, என்னால முடியாது.
அவங்க சொல்லுவாங்க, பிடிஓ பேசுவாங்க.
பிடிஓ வந்து மாநகராட்சி மாறிடுச்சுன்னு தான் சொல்லுவாங்க. அதை மாத்தினது யாரு? எல்லாரும் சேர்ந்து தானே எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டீங்க.
இல்லம்மா, அப்படி
சேர்ந்து எங்களுக்கு
வேலையெல்லாம்
இருக்கிறவங்க நகரமா இருக்கலாம், நாங்க எங்க போறது? அது எங்க அப்ப எங்களுக்காக ஒதுக்குங்க. எங்களுக்காக ஒதுக்குங்க. நான் சொல்றேன் கேளுங்க. உங்களுக்கு வசதி உள்ளவங்களுக்கு வந்து நீங்க ரெண்டாயிரம் போட்டுக்கோங்க. எங்க ஏழை மக்களுக்கு நூறு ரூபாய் வாங்கிக்கோங்க. அப்படி பிள்ளை
நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு வேலை.
இருங்க, இருங்க, பேசாம இருங்க.
சொல்றேன் கேளுங்க.
ஏத்துற மாதிரி திட்டம் இல்ல.
இன்னும் ஒண்ணுமே
நீங்க வந்து ஏம்மா, நீங்க வரி வரின்னு சொல்லாதீங்க. இருந்தாலும் சொல்றாங்களே எல்லாரும். எப்பா சொல்றாங்க. ஏதாவது ஒரு அமெண்ட்மெண்டா ஏதாவது ஒரு ஆர்டர்ஸ் வந்திருக்கா? எதுவுமே வரலப்பா. வரலன்னா நீங்க அப்போதைக்கு நம்ம பார்க்கலாம். ஏன்னா என்னால முடியாது, என்னால முடியாது, மத்தவங்களால முடியுதோ முடியலையோ, என்னால முடியாது. அதாவது அது நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்
வரையில
நம்மளோட மாநகராட்சி ஒரு நிமிஷம்.
அம்மா கொஞ்சம் டைம் அம்மா
நீங்க
அதிகாரி பேசும்போது என்ன சொல்றாரு கேட்டு அப்புறம் பேசுங்க.
இப்போ மாநகராட்சி வந்தாலும் முதல் நிலை, நடுநிலை, கடைசி நிலை, விளிம்பு நிலை மூணு கேட்டகரியா பிரிப்பாங்க மாநகராட்சியை.
நாங்க பேசுற அவங்க பேசுறாங்க.
நம்ம புதுக்கோட்டை மாநகராட்சி பிரிக்கும் போது அது கடைசியில தான் நம்ம வரோம். ஆனாலும் உங்களுக்கு உடனே எல்லா வரியும் டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க, எல்லா சொத்தையும் மதிப்பு கூட்டிட மாட்டாங்க. இது கிராஜுவலா தான் வரும். நம்மளுடைய வாழ்வாதாரத்தை, அதாவது நம்மளோட வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணியே அவங்க வந்து இதுவும் ஏத்துவாங்க. அதனால நீங்க யாரும் பயப்படாதீங்க,
ஏன்னா இப்ப வந்து தண்ணி எல்லாம் கொஞ்சம் நல்லா குடிக்கிறோம்.
அது வரும்பா.
நகராட்சியில இந்த இத்த தண்ணி பைப்பு போட்டு வருது. அதனால அப்புறம் தண்ணியே குடிக்க முடியாம போகுது.
இல்லப்பா, அதுல ஏதாவது ப்ரொவிஷன் பண்ணுவாங்க. அதனால ப்ராப்ளம் இல்லை. கோரிக்கை என்னன்னாலும் மனுவா கொடுங்க. நம்ம அதை வந்து மேல நம்ம அனுப்பி விடுவோம்.
ஏன்னா அதை எழுதுங்க ஃபர்ஸ்ட்.
ஆ
இந்த இந்த எங்களுக்கு நூறு நாள் வேலை இதெல்லாம் அதை முதல்ல எழுதி.
நூறு நாள் வேலை வேணுங்கிறத
அந்த எழுதுங்க, உறுதி கொடுங்க.
ஆ சரிங்க மேடம், உட்காந்துறேன் மேடம்.
எல்லாருமே சொல்லிட்டாங்க. நம்ம மாநகராட்சிக்கு நம்ம ஒப்பீனியன் கொடுக்கும் போதே மக்களுக்கு நூறு நாள் வேலை வேணுங்கிறத அடிப்படையா கொண்டுதான் நம்ம கொடுத்துருக்கோம்.
இந்த கார் எடுத்தோன்னே நான் பின்னாடியே வந்துடுறேன்.
சரியா? நூறு நாள் வேலையை நம்ம க்ளோஸ் பண்ற ஐடியா எந்த கவர்மெண்ட்டுக்கும் இல்லை.
நூறு நூறு நாள் நூறு நாள் வருஷம். பாப்பா.